காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி ஐம்பத்தி இரண்டு. சரஸ்வதிக்கு ஆலயம் இல்லாதது ஏன்? ஒரு விஷயத்தை ஆலோசிப்பதில் இன்னொன்று அகப்படுகிறது என்று சொன்னதற்கு இன்னொரு திருஷ்டாந்தம். சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி என்று சதிபதிகளாக அவர்களின் உயர்வை சொல்லிக் கொண்டு போகும்போது சட்டென்று பிரம்ம பத்னியான சரஸ்வதி விஷயத்தை விட்டுவிட்டோமே என்று நினைவு வந்தது. பிரம்மா விஷயத்துக்கு குறுக்கே அதை கொண்டு வராமல் எடுத்துக்கொண்ட விஷயத்தை நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அப்புறம் அதை எடுத்துக்கொள்ள நினைத்தேன். சரஸ்வதியை பற்றி எப்படி நினைக்கிறோம்? பூர்ண பிரம்ம சக்தி என்று நினைக்கிறோமோ இல்லையோ, வித்யாதி தேவதை, கலைமடந்தை, அறிவு தெய்வம் என்று அவளுக்கு ரொம்பவும் உன்னதமான ஸ்தானம் கொடுத்திருக்கிறோம். வெள்ளை வெளையரென்று வீணா புஸ்தகங்களோடு அவளை நினைத்தாலே சாந்தியாய் இருக்கிறது. சரஸ்வதி பூஜை பண்ணுகிறோம். அவளை பற்றி ஸ்தோத்திரங்கள் மகான்கள் பண்ணியிருப்பது கம்பர், ஒட்டக்கூத்தர், குமரகுருபரர், பாரதியார் போன்றவர்கள் தமிழில் அழகாக பாடியிருக்கிறார்கள். அவற்றை ஓதுகிறோம். முத்துசுவாமி தீட்சிதர் முதலானவர்கள் அவள் மீது செய்திருக்கும் கீர்த்தனங்கள் பாடுகிறோம். குழந்தையாக ஸ்கூல் போக ஆரம்பிக்கும் போதே அவள் மேல் ஸ்லோகங்கள் சொல்லி பிரியத்துடன் பக்தி பண்ண ஆரம்பித்து விடுகிறோம். இத்தனை இருந்தாலும் இவ்வளவு ஆயிரம் கோயிலிருந்தும் சரஸ்வதிக்கு மட்டும் ஒன்றையும் காணோம். தமிழ்நாடு பூராவிலும் தஞ்சாவூர் ஜில்லாவில் கூத்தனூர் என்ற ஒரு இடத்தில்தான் சரஸ்வதி ஆலயம் இருக்கிறது. அது ஒட்டக்கூத்தர் கட்டிய கோயில். ஒட்டக்கூத்தனுடைய ஊர்தான் கூத்தனூர். காமக்கோட்டத்தில் காஞ்சி காமாட்சி ஆலயத்தில் சரஸ்வதிக்கு சந்நிதி உண்டு. ஆனால் அது கூட பிரம்ம பத்னியான சரஸ்வதி இல்லை என்றும் ராஜராஜேஸ்வரிக்கு மந்திரினியாக இருக்கும் ராஜசியாமளையான மகா சரஸ்வதி என்றும் ஒரு வித்தியாசம் சொல்வதுண்டு. சரஸ்வதிக்கு பிம்பம் சந்நிதி உள்ள மற்ற கோயில்களிலும் அவை முக்கியமான இடம் பெறாமல் ஏதோ ஒரு மூலையில்தான் இருக்கின்றன. மொத்தத்தில் பிரம்மா மாதிரியே சரஸ்வதிக்கும் கோயில் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் பிரம்மாவிடம் ஜனங்களுக்கு விசேஷ பக்தி மரியாதைகள் இல்லாதது போல சரஸ்வதிக்கு இல்லாமல் இல்லை. அவளை எல்லோரும் நிரம்ப போற்றி பக்தி செய்கிறோம். படிக்க ஆரம்பிக்கும் போதே கல்வி தெய்வம் என்று அவளை ஸ்துதிக்க கற்றுக் கொடுத்து விடுவதால் அது பசுமரத்தாணியாக மனசில் பதிந்து என்றைக்கும் அவளிடம் பக்தி நீங்காமலே இருக்கிறது. நியூஸ் பேப்பர் பாஷையில் சொன்னால் அவள் பாப்புலர் தெய்வம், பிரம்மா அன்பாப்புலர் தெய்வம். அன்பாப்புலர் தெய்வத்துக்கு கோயில் இல்லை என்றால் அது நியாயம். நல்ல பாப்புலாரிட்டி இருக்கிற தெய்வத்துக்கும் ஏன் அப்படியே இருக்க வேண்டும்? இங்கேதான் நம்முடைய தேசாச்சாரம் வருகிறது. பதிவிரத்தியம் என்பது நம் தேசாச்சாரத்தில் ஊறி போன விஷயம். பதிவிரதைகள் புருஷனுக்கு இல்லாத எதையும் தாங்கள் அனுபவிக்க மாட்டார்கள். சரஸ்வதி பிரம்மாவின் நாக்கிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கும் பதிவிரதை. அதாவது பிரம்மாவின் நாக்குதான் அவள் குடியிருக்கும் கோயில். அவள் எப்படி பதிக்கு கோயில் இல்லாத போது தான் மட்டும் கோயிலில் குடிகொள்வாள்?
அதனால்தான் அவளுக்கும் அவர் மாதிரியே கோயில் இல்லை. அகத்திலே நாம் கூப்பிட்டால் அவள் வருவாள், தாயார் அல்லவா, அதனால் நம் குடும்பத்து மனுஷியாக வருவாள். நமக்கு அறிவு புகட்ட வேண்டிய டியூட்டியும் அவளுக்கு இருப்பதால் தனிப்பட்ட முறையில் அகத்துக்கு வருவாள். ஆனால் ஊர் உலகத்துக்கு பொதுவாக அவளை பெருமைப்படுத்தி கோயில் கட்டுவது என்றால் அப்போது பதியை விட்டுவிட்டு தான் மட்டும் மகிமை கொண்டாடி கொள்ள அவள் சம்மதிக்க மாட்டாள். அவளுடைய அந்த உத்தம ஸ்திரீ குணத்தை மதித்துத்தான் அவளுக்கு ஆலயம் இல்லாமல் வைத்திருக்கிறது. சக்திகளை வழிபடுவதற்கென்றே நவராத்திரி என்று வைத்து பூஜை பண்ணும்போது துர்கா லக்ஷ்மிகளுடன் அவளும் வந்து சரஸ்வதி பூஜை பெறுவாள். அதோடு சரி, பதியை நீக்கி பொது ஸ்தலத்தில் கோயில் என்று வைத்து ஊர்கூடி நித்திய பூஜை உற்சவாதிகள் பண்ணுவதற்கு அவள் ஒப்புக்கொள்ள மாட்டாள்.